Hi everyone, welcome to my channel Sasmina's Diary. மீண்டும் ஒரு புதிய முயற்சி, உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்பவுமே மகிழ்ச்சி. இன்றைக்கி நாம் எல்லாரோட சைல்ட்ஹுட் ஃபேவரட் மில்க் டாஃபி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். மில்க் டாஃபி பார்த்தீங்கன்னா பொதுவாக கண்டென்ஸ் மில்க் யூஸ் பண்ணி தான் பண்ணுவாங்க இல்லையா? பட் இது அப்படி இல்லாமல் தேங்காய் பால் யூஸ் பண்ணி ரொம்பவே டேஸ்டியாக சிம்பிளாகவே இதை செஞ்சிடலாம். இதுக்கு தேவையான பொருட்களுமே ரொம்ப ரொம்ப குறைவு. ஸ்வீட்ஸ் பிடிக்கிறவங்களுக்கு இது ஒரு ட்ரீட்டுன்னே சொல்லிக்கொள்ளலாம். அந்த அளவுக்கு இதோட சுவை ரொம்ப அருமையாக இருக்கும். இதை நீங்கள் ஃபஸ்ட் டைம் செய்யும் போது கூட ரொம்ப பர்ஃபெக்டாகவே செஞ்சிடலாம். அந்த அளவுக்கு ஈஸியான ரெசிபி. இதை நீங்கள் ஒரு மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கொள்ளலாம். இந்த ஈஸியான ரொம்ப டேஸ்டியான மில்க் டாஃபி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல இதுக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். இதுக்காக நான் எண்ணூறு எம்எல் கட்டியான தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். அண்ட் இது கூடவே இருநூறு கிராம் அளவு சீனி எடுத்துக்கொள்ளுங்க. இதை கப்பளவுகளில் சொல்லணும்னா ஒன்றரை கப் அளவுக்கு சீனி எடுத்துக்கொள்ளுங்க. அடுத்ததாக மூன்று டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மில்க் பவுடர் எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் மூன்று டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு கூட யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். அடுத்ததாக அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் எடுத்துக்கொள்ளுங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் இதே அளவுக்கு நெய் கூட யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். அடுத்ததாக வாசனைக்காக ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். அண்ட் இது கூடவே கொஞ்சமாக கஜு எடுத்துக்கொள்ளுங்க. நீங்கள் இதுக்கு பதிலாக எந்த நட்ஸ் வேணாலும் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். ஸோ இவ்வளவு தான் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள். முதல்ல இந்த மில்க் டாஃபியை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த மில்க் டாஃபியை எந்த ட்ரேயில் ஊற்றி விட போகிறீங்களோ அந்த ட்ரேயை ரெடி பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. ஏன்னா நாம் இந்த மில்க் டாஃபியை சுட சுட ஊற்றணும். ஸோ அந்த டைமில் நாம் இதை ரெடி பண்ண முடியாது. ஸோ நீங்கள் எந்த ட்ரேயில் ஊற்றி விட போகிறீங்களோ அந்த ட்ரேயில் பட்டர் நல்லாவே தடவி எடுத்துக்கொள்ளுங்க. அடுத்ததாக இந்த மில்க் டாஃபியை ரெடி பண்ணுறதுக்காக நான் நான்ஸ்டிக் பேன் தான் எடுத்து வச்சுருக்கேன். நீங்களும் இதே யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. அப்போ தான் இதை அடிப்பிடிக்காமல் இருக்கும். இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்து நாம் எடுத்து வச்சுருக்க கஜுவை கொஞ்சமாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நாம் சேர்த்த கஜு எல்லாமே கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி வர இந்த டைமில் இதை வெளியில் எடுத்துடலாம். இப்போ இதே பேனில் நான் எடுத்து வச்சுருக்க எண்ணூறு எம்எல் தேங்காய் பாலை சேர்த்து விட்டுக்கொள்கிறேன். அண்ட் இது கூடவே எடுத்து வச்சுருக்க இருநூறு கிராம் அளவு சீனியையும் சேர்த்து விட்டுக்கொள்ளுங்க. சேர்த்து இந்த சீனி எல்லாமே நல்லா கரையிற அளவுக்கு இதை கலந்து எடுத்துக்கொள்ளலாம். முக்கியமாக இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லாவே கலந்து விட்டுட்டே இருங்க. பார்த்தீங்கன்னா சீனி கரைய கரைய தேங்காய் பால் தண்ணி தன்மை ஆகும்.
நம்ம கட்டிப்பால் சேர்த்ததால் இதை சீக்கிரமாகவே செஞ்சு முடிச்சிடலாம். பட் இந்த பாலில் தண்ணி தன்மை கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா இந்த தண்ணி தன்மை ட்ரை ஆகும் வரைக்கும் இதை நம்ம கிண்டிகிட்டே இருக்கணும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் கட்டிப்பாலே சேர்த்துக்கொள்ளுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சீனி எல்லாமே நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமா இது கூட நான் வெனிலா எசன்ஸ் சேர்த்து விட்டுக்கொள்கிறேன். சேர்த்து இதையுமே ஒரு தடவை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இது கூட நான் எடுத்து வச்சுருக்க மில்க் பவுடரையும் சேர்த்து விட்டுக்கொள்கிறேன். நீங்கள் மில்க் பவுடர் சேர்க்கும்போது இதிலிருந்து கொஞ்சமாக பால் எடுத்து அதில் கரைச்சி சேர்த்து விட்டுக்கொள்ளுங்க. பட் நான் கரைக்காமல் சேர்த்ததால் இதில் கட்டிப்பட்டிருக்கு. ஸோ இதை கரைச்சி எடுக்கிறதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். ஸோ நீங்கள் பண்ணும்போது இந்த மில்க் பவுடரை கரைச்சி சேர்த்து விட்டுக்கொள்ளுங்க. இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லாவே கலந்து விட்டுட்டே இருங்க. ஓரங்களில் ஒட்டி இருக்கிறதையுமே சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. இப்போ நான் இது ஒரு இருபது நிமிஷமாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கேன். பார்த்தீங்கன்னா இது மாதிரி உங்களுக்கு நல்லாவே பொங்கி வர ஆரம்பிக்கும். அண்ட் அதோட இது சீக்கிரமாகவே உங்களுக்கு கட்டிப்பட ஆரம்பிக்கும். ஸ்ரீலங்காவில் ஃபேமஸான ரெசிபியில் இதுவுமே ஒன்றுன்னு சொல்லிக்கொள்ளலாம். அண்ட் அதோட மில்க் டாஃபி தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அதுவுமே நாம செய்கிற இந்த மில்க் டாஃபி தேங்காய் பால் சுவையோடு ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கலர் நல்லாவே சேஞ்ச் ஆகி இது திக்காக வர ஆரம்பிச்சிருக்கு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் இது பொங்கி வரது நல்லாவே குறைஞ்சிருக்கு. முதல்ல நம்மளுடைய தேங்காய் பால் நல்லாவே பால் மாதிரி பொங்கி வந்துச்சு இல்லையா, இப்போ அதெல்லாமே குறைஞ்சி கொஞ்சமாக பபிள்ஸ் வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் நான் எடுத்து வச்சிருக்க பட்டரை சேர்த்து விட்டுக்கொள்கிறேன். சேர்த்து இதையுமே ஒரு தடவை நல்லாவே கலந்து விட்டுக்கொள்ளுங்க. மறக்காமல் ஓரங்களில் இருக்கிறதையுமே வலிச்செடுத்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கொள்ளுங்க. இந்த மாதிரி ஓரங்கள் வெந்து பொங்கி வர ஆரம்பித்தாலே கரெக்டான பதத்துக்கு வந்திருக்குன்னு அர்த்தம். ஸோ இந்த டைமில் லோ ஃப்ளேமில் வச்சு இதை நல்லாவே கலந்து விட்டுட்டு இருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லாவே கட்டிப்பட ஆரம்பிச்சிருக்கு. அண்ட் அதோட கலருமே நல்லாவே சேஞ்ச் ஆகிருக்கு. முக்கியமாக இந்த ஸ்டேஜில் இதை கைவிடாமல் நல்லாவே கலந்து விட்டுட்டே இருங்க. இல்லைன்னா உங்களுக்கு அடிப்பிடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இப்போ இதை நான் சரியாக முக்கால் மணித்தியாலமாக கிண்டிட்டு இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லாவே உருண்டு திரண்டு சட்டியில் ஒட்டாத பதத்துக்கு வந்துட்டு இருக்கு. இந்த டைமில் நான் ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சிருக்க கஜுவை இதோட சேர்த்து விட்டுக்கொள்கிறேன். இந்த கஜுவை ஒரே இடத்துல சேர்க்காம இதை எல்லா இடமுமே பரப்பி விட்டுக்கொள்ளுங்க. இப்போ இதையுமே நல்லாவே கலந்து விட்டுக்கொள்ளலாம்.
இப்போ இந்த பதம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நமக்கு ரெடியாகி வந்துட்டு இருக்கு. ஆனால் இது கரெக்டான பதம் இல்லை. அதாவது இது மாதிரி தூக்கி பிடிக்கும்போது இது விழக்கூடாது. ஸோ இதை இன்னும் கொஞ்சம் கிண்டி எடுக்கணும். இப்போ இதை நான் ஒன் ஹவராக கிண்டிட்டு இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது கரெக்டான பதம். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுக்கொள்ளுங்க. இதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ட்ரேயில் இந்த மில்க் டாஃபியை சேர்த்து விட்டுக்கொள்ளலாம். சேர்த்த உடனே இதை நல்லாவே அமர்த்தி லெவல் பண்ணி விட்டுக்கொள்ளுங்க. இதில் கொஞ்சமாக பட்டர் சேர்த்து இதை லெவல் பண்ணி விட்டுக்கொள்ளுங்க. அப்போ தான் இதை ரொம்ப ஈஸியாகவும் சீக்கிரமாகவும் உங்களுக்கு பரப்பி விட்டுக்கொள்ளலாம். இது பார்த்தீங்கன்னா ஓரளவு திக்னஸாக இருக்கிற மாதிரி லெவல் பண்ணி விட்டுக்கொள்ளுங்க. அப்போ தான் நமக்கு கடைகளில் கிடைக்கிற அந்த மில்க் டாஃபியோட ஷேப் கிடைக்கும். இப்போ இந்த மில்க் டாஃபி லேசாக ஆறுனதுக்கப்புறமா இதை கட் போட்டு விட்டுக்கொள்ளலாம். இதை ரொம்ப ஆற விட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு கட் பண்ண வராது. ஸோ இது கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமாவே உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் இதை கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. நான் இதை எல்லாத்தையுமே ஒரு சின்ன சதுர ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். இது மாதிரி நம்ம கட் பண்ணி விட்டோம் அப்படின்னா இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா இது ஒரு லேசாக கோடு போட்டாலே இது ஈஸியாகவே நமக்கு கலண்டு வந்துடும். ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லாவே ஆறுனதுக்கு அப்புறமா இதை கத்தி வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டாலே உங்களுக்கு எல்லாமே ஈஸியாகவே கலண்டு வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த திக்னஸில் தான் எல்லா மில்க் டாஃபியுமே கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதே போல் மீதம் இருக்க எல்லா பீசஸையுமே வெளியில் எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ இதை நான் உடைச்சி காட்டுறேன் பாருங்கள், இது எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு. நம்மளுடைய மில்க் டாஃபி எல்லாமே ரொம்ப சூப்பராக பர்ஃபெக்டாகவே வந்திருக்கு. இதோட டேஸ்ட்டுமே தேங்காய் பால் வாசனையோட ரொம்ப அருமையாக இருக்கும். இதுக்கு தேவையான பொருட்களுமே ரொம்பவே குறைவு, ஆனால் சுவை ரொம்பவே அதிகம். இதை நீங்கள் ஏர்டைட் ஜாரில் ஒரு மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். பட் ஏன்னா ஒரு மாதத்துக்கு முன்னாடியே எல்லாமே முடிஞ்சிடும், அவ்வளவு டேஸ்டியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்க எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த முயற்சிக்கான பலன் உங்கள் அன்பான ஆதரவும் அழகான சொற்களும் தாங்க. முயற்சி செய்கிறவங்களுக்கு கை கொடுக்கணும்னா உங்கள் அன்பானவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், தோள் கொடுங்க. இதே போல் மீண்டும் ஒரு புது முயற்சியில் முடிந்தால் சந்திப்போம். அதுவரை மகிழ்ச்சியாக வாழ்வோம், முடிந்தால் வாழ வைப்போம். Bye bye.